அனைவருக்கும் வணக்கம். thiruparankundram விவகாரம் கடந்த 2 நாட்களாக பெரிய செய்தியாக மாறியிருக்கிறது. தலைப்பு செய்தியாக மாறி முழு நேரமாக அது ஒரு விவாத பொருளாக மாறக்கூடிய அளவுக்கு செய்திகளில் இடம் பிடித்திருக்கிறது. ஒருபுறம் சங்பரிவார் அமைப்புகள் மத கலவரத்தை தூண்டுகிறது என்கிற வாதங்கள், இன்னொரு புறம் அந்த மத கலவரத்தை நாங்கள் தடுத்து நிறுத்திவிட்டோம், பாஜகவை எங்களால் மட்டும்தான் வீழ்த்த முடியும், சங்பரிவார் அமைப்புகளுக்கு நாங்கள் மட்டும்தான் சரியான எதிரிகள் என்று சொல்லி திமுகவினர் பெருமை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இன்றைய தினம், அதிலும் madurai மண்ணில் பேச வேண்டிய செய்தி இந்த thiruparankundram செய்திதானா என்று கேட்டால் அதற்கு ஒரு பதிலை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் சற்று முன்பு தெளிவாக எழுதியிருக்கிறார். ஒரு அறிக்கை ஒன்றை அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். என்ன அறிக்கை அப்படின்னா, madurai மாவட்டம் கல்லணை கிராமத்தில் மக்களை பாதிக்கும் கல்குவாரிகளை தமிழக அரசு உடனடியாக மூட வேண்டும் என்கிற தலைப்பில் ஒரு நீண்ட நெடிய ஒரு அறிக்கை. திருமங்கலம் அருகே இருக்கக்கூடிய கல்லணை, அச்சங்குளம், டி புதூர் மற்றும் நெடுங்குளம் பகுதிகளில் சட்டத்துக்கு புறம்பாக 300 அடிக்கு மேல் ஆழமாக தோண்டப்பட்ட 15 கல்குவாரிகள் இயங்கி வருகிறது. அது மட்டுமல்லாமல் புதிதாக 3 குவாரிகள் அமைப்பதற்கு தமிழக அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது என்கிற ஒரு செய்தி நிறைய குறிப்புகளோடு ஒரு கண்டன அறிக்கையை அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம் அப்படின்னா, உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இன்றைக்கு பேசப்பட வேண்டிய செய்தி எது என்கிற பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. மலை மேல் மலையின் உச்சியில் தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா, அது சரியா தவறா, நீதிபதி அவர்களுடைய உத்தரவு சரியா தவறா, நேற்று நடந்த நிகழ்வுகளில் யாரிடம் தவறு இருக்கிறது, யாரிடம் சரி இருக்கிறது, உண்மையிலேயே மத கலவரத்திற்கான திட்டம் இங்கே போடப்படுகிறதா, அந்த மலை முருகனுடைய மலையா சிக்கந்தர் மலையா, இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பேசப்பட வேண்டிய செய்தியா, இல்லை அழிந்து கொண்டிருக்கக்கூடிய வளங்கள் அது பற்றிய செய்திகள் பேசுபொருளாக வேண்டுமா, எது பேசுபொருளாக வேண்டும்? எப்போதுமே இதுதான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பெரும் பிரச்சனை. அதிலும் தேர்தல் வருகிறது என்றாலே போதும், எதுவெல்லாம் பேசுபொருளாக கூடாதோ அதுவெல்லாம் பேசுபொருளாகும். எதையெல்லாம் நாம் பேச வேண்டுமோ அதெல்லாம் அப்படியே மூடி மறைக்கப்பட்டு விடும். நீண்ட நெடுங்காலமாக madurai மண்ணின் மக்கள் பலகட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள் இந்த கல்குவாரிகளுக்கு எதிராக. விவசாய நிலங்கள் அழிந்து போகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த குவாரிகளில் வைக்கக்கூடிய அந்த வெடிபொருட்கள், வெடி வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் நிறைய பாதிப்புகள், குறிப்பாக விரிசல்கள் விழுகிறது வீடுகளில். அது மட்டுமல்லாமல் மக்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள். இதற்கு ஒரு தீர்வு வேண்டும் என்று சொல்லி நீண்ட நெடுங்காலமாக அந்த மண்ணின் மக்கள் பல கட்ட போராட்டங்களையும் நடத்தி வருகிறார்கள். ஆனால் இப்போது வரைக்கும் எந்த விதமான ஒரு முதன்மையான ஊடகங்களிலும் இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக, விவாத பொருளாக, செய்தியாக மாறல. ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க இது ஒரு பேசு பொருளாக மாறி இருந்திருக்க வேண்டும்.
இதுதானே மாற வேண்டும். மண்ணின் மக்களினுடைய பிரச்சனை, நிலத்தின் பிரச்சனை, இந்த வளத்தின் பிரச்சனை, ஒட்டுமொத்தமாக மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த madurai இன்றைக்கு குவாரிகளால் அழிந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி பேசுவதே இல்லை. இப்போ நேத்தைக்கு இந்த விவகாரம், நாங்கள் மத கலவரத்தை அடக்கிவிட்டோம் என்று திமுகவினர் பெருமை பேசுகிறார்கள். இந்துக்களின் உரிமை மறுக்கப்படுகிறது என்று சங் பரிவார அமைப்புகள் இன்னொரு புறம் அவர்கள் தரப்பில் ஒரு வேலையை செய்கிறார்கள். ரெண்டு பேருமே செய்வது மத அரசியல். ஏனென்றால் இந்த ரெண்டு பேருக்குமே மதத்தை முன்னிறுத்தாமல் இங்கே அரசியல் இல்லை. கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் தொட்டு அதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அத்தனை தேர்தல்களிலும் பிரதானமாக வைக்கப்பட்ட முழக்கம் என்னவென்றால், பிஜேபி வந்துடும், அதனால திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, பிஜேபி வந்துடும், அதனால திமுக கூட்டணிக்கு ஆதரவளியுங்கள் ஒன்று. இன்னொரு புறம் பாஜக, இந்துக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், இந்துக்களின் உரிமைகள் எல்லாம் மறுக்கப்படுகிறது, இந்த திமுக ஆட்சி மறுபடியும் வந்ததென்றால் இந்துக்கள் வஞ்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லி அவர்கள் தங்களை இந்துக்களின் பாதுகாவலர்கள் என்பது போன்று ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக இவர்கள் பிஜேபி வந்துடும், அதனால பிஜேபி எதிர்ப்பதற்கு நாங்கள் தான் வலுவான சக்தி, எங்களை தவிர்த்து வேறு யாருக்கு நீங்கள் வாக்கு செலுத்தினீர்கள் என்றாலும் பிஜேபி வந்துவிடும். இதுதான் மையம், இதுதான் மைய கருத்து. உண்மையிலேயே ஒரு தேர்தலில் மைய கருத்தாக திகழ வேண்டியது இதுதானா? இந்த மத அரசியல் தான் தேர்தலையும் தேர்தல் முடிவுகளையும் தீர்மானிக்க வேண்டுமா? அப்படி தீர்மானித்ததன் விளைவுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய வளங்கள் மெல்ல மெல்ல அழித்தொழிக்கப்பட்டு வருகிறது. இங்கே மக்கள் பிரச்சனைகள், பேசப்பட வேண்டிய பிரச்சனைகள் பேசப்படுவதில்லை. தேர்தல் களத்தில் எந்த பிரச்சனைகள் முன்னிறுத்தப்பட வேண்டுமோ அந்த பிரச்சனைகள் முன்னிறுத்தப்படுவதில்லை. அதற்கு காரணம், இவர்கள் இரண்டு பேரும் தங்களுக்கிடையேதான் போட்டி என்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய, அதை பரப்ப வேண்டிய, அதை நிறுவ வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்துக்களின் பெயரை சொன்னால்தான் பாஜகவுக்கு வாக்கு கிடைக்கும், அவர்கள் நம்புகிறார்கள். பாஜக எதிர்ப்பு என்று சொன்னால்தான் திமுகவுக்கு வாக்கு கிடைக்கும், அவர்கள் அதை நம்புகிறார்கள். அப்ப இந்த ரெண்டு பேருமே ஒரு புள்ளியில் இணைகிறார்கள். தமிழ்நாட்டு அரசியல் களம் திமுக வெர்சஸ் பாஜக என்பதாகத்தான் இருக்க வேண்டும். தேர்தல் களம் அப்படி இருந்தால்தான் நாம் ரெண்டு பேருமே வளர முடியும் என்று ரெண்டு பேரும் திட்டமிட்டு இந்த வேலைகளை செய்கிறார்கள். ராம ரவிக்குமார் நேற்றைய தினம் அவர் வந்து நிறைய செய்திகளை எல்லாம் பேசுகிறார். கதறி அழுவது போன்ற காட்சிகள் எல்லாம், அவர் ஏதோ ஒட்டுமொத்த இந்துக்களையுமே வஞ்சித்து விட்டது போன்று, இந்துக்களின் வாழ்வாதாரமே அந்த தீபத்தை ஏற்றுவதில் தான் இருப்பது போன்று அவர் ஒரு பெரிய ஒரு வேலையை நேற்றைக்கு அவர் வந்து செய்கிறார். இந்துக்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது இந்த நாட்டில்.
கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த திமுக ஆட்சியில் அத்தனை அத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது. அத்தனையிலும் நேரடியாக இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அது திமுக அரசினுடைய திட்டங்களாக இருந்தாலும் சரி, மோடி அரசினுடைய திட்டங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எல்லாவற்றிலும் இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதெல்லாம் ராமரவிக்குமார் போன்றவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருப்பதே இல்லை. ஏதோ இங்கே மதம் சார்ந்து ஒரு சிக்கல் வந்ததென்றால் மட்டும்தான் அது இந்துக்களினுடைய பிரச்சனை என்பது போன்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக மத உணர்வை தூண்டி அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய வேலையைத்தான் ராம ரவிக்குமார் போன்றவர்களும் அவரோடு இருக்கக்கூடிய சங்பரிவார அமைப்புகள், அந்த அமைப்புகளும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். பதிலுக்கு திமுக என்ன செய்து, நாங்கள் அவர்களை அடக்கிவிட்டோம், அவர்களை ஒடுக்கிவிட்டோம், கலவரத்தை நாங்கள் தான் கட்டுப்படுத்துகிறோம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஒரே ஒரு கேள்விதான் நேற்றைய சம்பவத்தில் நமக்கு இருக்கிறது. ராம ரவிக்குமார் போன்ற ஒரு நபர், ஒரு லெட்டர் பேட் அமைப்பினுடைய ஒரு நபர் தமிழ்நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சூழல் இருக்கிறது என்றால், அப்ப திராவிட மாடல் ஆட்சி எந்த அளவிற்கு கையாலாகாத ஒரு ஆட்சியாக இருக்கிறது என்கிற கேள்வி எழுகிறதா இல்லையா? ஒரு ராம ரவிக்குமாரை கூட உங்களால் கட்டுப்படுத்த முடியல. இவ்வளவு ஒரு பதட்டம் எதுக்கு நேற்றைக்கு இவ்வளவு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலுக்கு நீங்க கொண்டு போறீங்க? 144 தடை உத்தரவு போட்டோம் என்கிறார்கள். போட்டதற்கு பிறகும் எப்படி ஒரு பதட்டம், இப்படி ஒரு பதட்டம் எப்படி வந்தது? சாதாரணமா அரசியல் கட்சியினுடைய போராட்டங்கள், இப்போ நாங்கள் நாம் தமிழ் கட்சியின் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் என்றால் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். அப்போ அந்த ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடப்பதற்கு ஒரு நாளுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க? ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது நடவடிக்கை, ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. வெளியே வரவே முடியாது. இல்லை அந்த போராட்டம் நடக்கக்கூடிய இடம், அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடம், அதை சுற்றி 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு யாருமே வர முடியாது. பேரிகார்டு போட்டு அடைச்சி வச்சிருவாங்க, பண்ண முடியாது. தெரியும் காவல்துறைக்கு, உளவுத்துறைக்கு தெரியும் யார் யார் எந்தெந்த பகுதியிலிருந்து இந்த பிரச்சனைக்கு வருகிறார்கள், போராட்ட களத்திற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள், எந்த வழியாக வருவார்கள், எந்த வாகனத்தில் வருவார்கள், எல்லாமே உளவுத்துறைக்கு தெரியும். இப்போ ராம ரவிக்குமார் நேற்றைய தினம் அங்கே வருவார், வந்து ஒரு பெரும் கூட்டத்தோடு வந்து பிரச்சனையை ஏற்படுத்துவார் என்பது தமிழக அரசுக்கு தெரியுமா தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரிந்ததென்றால் உளவுத்துறை காவல்துறைக்கு தகவலை கொடுத்ததா இல்லையா? கொடுத்ததற்கு அப்புறமும் ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கல? ஏன் எடுக்கல? நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு எது? 10 பேரோடு மனுதாரர் செல்லலாம் என்பதனை உத்தரவு. ராம ரவிக்குமார் எத்தனை பேரோடு வந்தார்? நேற்று எத்தனை பேர் அங்கே இருந்தாங்க அந்த இடத்துல? இவர்கள் எல்லோரையும் எப்படி நீங்கள் அனுமதித்தீர்கள்? அப்ப திமுக அரசுக்கு இதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்கிற எண்ணம் இருந்திருந்ததென்றால் இவர்களுடைய நடவடிக்கை வேறு விதமாக இருந்திருக்கும். இப்ப நீதிமன்ற உத்தரவை மீறித்தான் நாங்கள் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு இந்த நடவடிக்கை எடுத்தோம் என்று சொல்கிறார்கள் இல்லையா? அதிலேயே நாம் கேள்வி எழுப்புகிறோம். அதை முழுமையாக நீங்கள் செய்யவில்லை. அதை முழுமையாக நீங்கள் செய்திருந்தீர்கள் என்றால் இவ்வளவு பெரிய ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்காது.
சரி, அதுக்குள்ளாடி நம்ம ரொம்ப அந்த நிகழ்வுக்குள்ளாடி போக வேண்டிய தேவையில்லை. என்றால் நாம் ஏற்கனவே சொன்னது போல் எது பேசப்பட வேண்டுமோ அதுதான் இங்கே பேசப்பட வேண்டும். வழிபாட்டு உரிமை என்பது எல்லோருக்குமானது. இந்த நாட்டினுடைய குடிமகன்கள் எல்லோருக்கும் வழிபடக்கூடிய உரிமை இருக்கிறது. இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், மற்ற மதத்தை ஏற்றுக்கொண்ட நபர்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் அவரவர் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளை பின்பற்றக்கூடிய உரிமை இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது. அதை யாரும் தடுக்க முடியாது. எல்லோருடைய வழிபாட்டு உரிமைக்காகவும் தான் நாம் நிற்கிறோம். ஆனால் நாம் வைக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, உங்களுடைய வழிபாட்டு உரிமையாக இருக்கட்டும், வழிபாட்டு நம்பிக்கைகளாக இருக்கட்டும், அது எப்போது அரசியலில் கலக்கிறதோ அதோடு அரசியல் பாழ்பட்டு போய்விடும். அப்படிதான் இங்கே சாதியத்திலும் மதத்திலும் அரசியல் கலந்து இன்றைக்கு அரசியல் களம் பாழ்பட்டு போய் கிடக்கிறது. அதனால்தான் மலை உச்சியில் தீபம் ஏந்துவதை பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறோமே தவிர அந்த மலையை அழித்து ஒழிப்பதை பற்றி நாம் பேசாமலே கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். நாளைய தினம் கூட madurai யில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒரு போராட்டம் நடக்கிறது. எதற்காக? இந்த thiruparankundram விவகாரம் குறித்தா? இல்லை, திருமங்கலம் பகுதியில் மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைத்து நிலத்தை அழித்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குவாரிகளை இழுத்து மூட வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்துகிறது. நான் கூட அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறேன். இதைத்தானே செய்ய வேண்டும் ஒரு அரசு. ஆனால் சீமான் அவர்கள் மட்டும்தான் இதை குறித்து ஒரு அறிக்கை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். மற்ற தலைவர்கள் எல்லாம் என்ன ஆனார்கள், எங்கே போனார்கள்? அதெல்லாம் பேச மாட்டார்கள். கடந்த 4.5 ஆண்டு காலமாக இந்த திமுக ஆட்சியில் அவ்வளவு கனிம வள கடத்தல் நடக்கிறது. மலைகளெல்லாம் மனசாட்சியே இல்லாமல் உடைத்து நொறுக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படுகிறது. இன்றைக்கு இந்த thiruparankundram விவகாரத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இவர்கள் இந்த மலைகள் உடைத்து நொறுக்கப்படுவதை கண்டித்து அதற்கெதிராக இவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? ஒன்றிய அரசு பாஜக, மாநில அரசு திமுக, இவர்கள் ரெண்டு பேரும் நினைத்தால் ஒட்டுமொத்தமாக இந்த கனிம வள கடத்தலை தடுத்து நிறுத்த முடியும். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் குவாரிகளுக்கான அனுமதியை திமுக அரசு நினைத்தால் உடனடியாக தடுத்து நிறுத்த முடியும். அவ்வளவு விதிமீறல்கள், அவ்வளவு முறைகேடுகள், அவ்வளவு மோசடிகள் தடுத்து நிறுத்தலை. ஒரு தீபத்தை ஏற்றுவதாலோ அதை ஏற்ற விடாமல் போவதாலோ இங்கே மக்களினுடைய வாழ்வாதாரங்கள் சிதைத்தொழிக்கப்படுவதில்லை, மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதில்லை. ஆனால் இந்த மலைகள் அழித்தொழிக்கப்படுவதால் மக்களுடைய வாழ்வாதாரம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்குமான வாழ்வாதாரமும் அழிந்து போகும். அதனால் எது நமக்கு தேவையோ அதை நோக்கி நகர வேண்டும். எது பேசப்பட வேண்டுமோ அதை பேச வேண்டும். எதை அரசியல் ஆக்க வேண்டுமோ அதை அரசியலாக்க வேண்டும். அதை விடுத்து இது போன்று மத ரீதியான அரசியலை மட்டுமே செய்வோம் என்றால் ஒரு காலமும் நம்மை மட்டுமல்ல அடுத்த தலைமுறையை கூட யாராலும் காப்பாற்ற முடியாது.